கர்த்தருக்கே மகிமை உண்டாகட்டும். நமது நம்பிக்கை ஒளி ஊழிய வாயிலாக உங்களோடு பேச கொடுத்த இந்த அன்னத்தாரத்துக்கு நன்றி செலுத்துகிறேன். இந்த நாளிலே புது வருட செய்தியாக ஒரு வாக்குத்தத்தமான வார்த்தைகளை நாம் மேற்கொண்டால் நலமாயிருக்கும் என்று நான் தீர்மானிக்கிறேன். அதற்கு உதாரணமாக ஏசாயா அறுபதாம் அதிகாரம் ஒன்றாம் வசனத்திலே, எழும்பி பிரகாசி, உன் ஒளி வந்தது, கர்த்தருடைய மகிமை உன்மேல் உதித்தது என்று ஏசாயா தெரிந்து எழுதியிருக்கிறார். அதாவது எழும்பி பிரகாசி, நீ அமைதியாக அப்படியே இருக்க வேண்டாம், எழும்பி பிரகாசி, ஏனென்றால் உன் ஒளி வந்தது. எதனால் வந்தது? கர்த்தருடைய மகிமை உன்மேல் உதித்தது என்று எழுதி எழுதியிருக்கிறார். அதே வசனத்திலே, அதே அதிகாரத்தில் இருபதாம் வசனத்திலே, கர்த்தரே ஒரு நித்திய வெளிச்சமாய் இருக்கிறார் என்றும் அவர் எழுதியிருக்கிறார். ஹல்லேலூயா. நாம் அல்ல, நம்மை பிரகாசிப்பிக்கிற ஒளி தேவனாய் இருக்கிறபடினாலே நாம் நன்றாக அந்த ஒளியை பிரதிபலிக்க முடியும். அதே வேளையில் எபேசியர் ஐந்தாம் அதிகாரம் பதினாலாம் வசனத்திலே, தூங்குகிற நீ விழித்து மரித்தோரை விட்டு எழுந்திரு, அப்பொழுது கிறிஸ்து உன்னை பிரகாசிப்பிப்பார் என்று பவுல் எழுதியிருக்கிறாருங்க. அதாவது தூங்குகிற நீ என்ன பண்ண, அந்த மரித்தோரை விட்டு, அதை தூங்குனா எல்லாமே ஒரு ஈக்குவலான ஒரு சவ மாதிரி இருக்கிற சூழ்நிலையில இருந்து நீ எழுந்து விழித்து எழுந்துரு, எழுந்தினா எழுந்தியால் உன்னை கர்த்தர் பிரகாசிப்பிப்பார் என்று பவுல் எழுதுகிறாருங்க. ஹல்லேலூயா. ஏனென்றால் இந்த உலகத்தில் அநேக பாடுகள், அநேக காரியங்களை பார்த்தவரும் பவுல் தான், நடத்தினவரும் பவுல் தான். அதனால அந்த பாடுகளை குறித்தான சூழ்நிலை அவர் நன்றாக தெரியும். அதனால அது போல எல்லாரும் போல எல்லாரும் போல இல்லாதபடி நீ வித்தியாசமானவனாய் மாற வேண்டும் என்று நீ விழித்தெழு என்று நமக்கு ஒரு உத்வேகத்தை கொடுக்கிறார் பெருமகளே. அதே வேளையிலே லூக்கா எழுதின சுவிசேஷம் ஒன்றாம் அதிகாரம் எழுபத்தி எட்டாம் வசனத்திலே, அந்தகாரத்திலும் மரண இருளிலும் உட்கார்ந்து இருக்கிறவர்களுக்கு வெளிச்சம் தரவும். அதாவது அந்தகாரத்தில் மரண இருளிலும் உட்கார்ந்து இருக்கிறவர்களுக்கு வெளிச்சம் தர தான் கர்த்தர் நம்மை தெரிந்து கொண்டார் என்று லூக்கா எழுதுகிறார். பிரியமே, ஏன்னா கர்த்தரோடு உறவாடின ஒரு மனுஷன், அது மிகப்பெரிய ஒரு வைத்தியனும் கூட. அவர் எழுதுகிறார், அதாவது இந்த அந்தகார மரண இருளில் இருக்கிற சூழ்நிலையில நீ அப்படியே இல்லாதபடி வெளிச்சம் தர வேண்டும். ஏனென்றால் நம்மை வெளிச்சம் தரதான் தேவன் அப்படி இந்த உலகத்திலிருந்து நம்மை பிரித்தெடுத்திருக்கிறார் என்று எழுதுகிறார். பிரியமானவர்களே, இதைத்தான் இந்த நாளிலே நாம் நம்முடைய செய்தியினுடைய தலை சூழ்நிலையாக நாம் தியானிக்க போகிறோம். இந்த புது வருடத்தில் நாம் ஒரு தீர்மானத்தை மேற்கொள்வோம் என்று நான் சொல்ல விரைகிறேன் பிரியங்களே. ஏனென்றால் யாம் பெற்ற இன்ப பெருகை வையகம் என்று கூறுகிறோம் அல்லவா? அதே போலதான் இந்த உணர்வை பெற்று இந்த சூழ்நிலைகளுக்குள்ளாய் நாம் மாற்றப்பட்டு ஆண்டவர் பிள்ளைய தகுதியுள்ள பாத்திரமாய் மாற்றப்பட்டிருக்கிற வேளையிலே ஏன் நம்முடைய அண்ட அயலாகத்தாருக்கும் நம்முடைய சகோதர சகோதரிகளுக்கும் நாம் தெரிந்தவர்கள் அறிந்தவர்கள் இவர்களுக்கு கூட அந்த அந்த காரியத்தை நாம் நம்முடைய நாம் பெற்ற அந்த இன்பத்தை பகிர்ந்து கொள்ள வேண்டும் அல்லவா? அதற்கு நாம் பகிர்ந்து கொள்வது மாத்திரமல்ல, நம்முடைய வாழ்க்கையே கூட என்ன பண்ணணும், ஒரு முன் உதாரணமாக காணப்பட வேண்டும் என்று சொல்ல விழைகிறேன் பிரியமானவர்களே. அதே வழியிலே நாம் விதைத்தால் தானே தேவன் விளைய செய்வார். ஏன்னா நான் விதைக்கத்தான் சொல்றார் ஆண்டவர், விளைய செய்கிறவர் தேவன் என்று பவுல் எழுதுகிறது போல நாம் அந்த அந்த காரியங்களை நன்மைகளை குறித்து அவர்களோடு நாம் விதைக்கும் பொழுது கர்த்தர் என்ன செய்வாரோ அதை விளைய செய்வாரா. இதை நாம் மிகுந்த உற்சாகத்தோடும் உத்தரவாதத்தோடு மேற்கொள்வோம். ஏனெனில் நாம் இந்த உலகத்தில் கடைசி காலையில் வாழ்ந்து கொண்டிருக்கும் பிரியமானவர்களே, எங்கும் கொலை, கொள்ளை, பூமி அதிர்ச்சி, பெருவெள்ளம், மரண ஓலங்கள் கேட்டுக்கொண்டிருக்கிறது. இதை கொஞ்சம் யோசித்து பார்க்கிற போது பிசாசானவன் தனக்கு இருக்கிற காலத்தை அவன் உணர்ந்திருக்கிறான். தனக்கு கொஞ்சம் காலம்தான் இருக்கிறது என்பதை அறிந்தவனாக நம்மை மோசம் போக்கு இருளிலே நம்மை சாத்தான் என்ன பண்ணுகிறான், நம்மை மரண பயத்தில் வைத்து நம்மை இருளிலே நடத்தி கொண்டிருக்கிறான். அது வெளிச்சத்திலே வந்தா எல்லாம் புரிந்து விடும் இல்லையா? அதில் நம்ம மரண பயத்திலும் இருளிலும் நம்ம வைத்திருக்கிறான் பிரியமானவர்களே. சங்கீதம் நூத்தி ஆறு இருபதுல வாசிக்கிறோம், தங்கள் மகிமையை புல்லை தின்கிற மாட்டின் சாயலாக மாற்றினார்கள் என்று சங்கீதக்காரன் எழுதுகிறார். அதாவது தங்களுடைய மகிமையை புல்லை தின்கிற மாட்டின் சாயலாக, எக்ஸ்சேஞ்ச் their glory, தன்னுடைய மகிமையை மாட்டின் சாயலாக மாற்றினார்கள் என்று எழுதியிருக்கிற எழுதுகிறார் பிரியமானவர்களே. அப்படி என்ன என்னவென்றால், நாம் இப்படியே உலகத்தோடு ஒத்து போய் உலகத்தோடு வாழ்ந்து கொண்டிருக்கிற சூழ்நிலையிலே நம்முடைய அந்த மகிமை என்ன ஆகுதான், அந்த மாடு போல, அதாவது எதற்குமே சொரணை இல்லாம எதுக்குமே இது இல்லாம நடந்து கொண்டிருக்கிற அந்த மாட்டின் சாயலாக மாறி விடுகிறோம். மாட்டின், அதாவது நம்முடைய தமிழ் பண்பாடு சொல்லுவோம், சொரண கெட்ட ஜென்மன்னுவாங்க. அதுபோல நம்முடைய சூழ்நிலை எல்லாம் ஒன்றுமே இல்லாத போய் விடுகிறது என்கிறார். இதனால பிரியமானவர்களே, இந்த வார்த்தை கேட்டுக்கொண்ட பிரியமான சகோதர சகோதரியே, நாம் பெற்ற இந்த சூழ்நிலையை நம்முடைய சகோதர சகோதரிகளும் நம்முடைய அண்டை அயலாகத்தாரும் கூட பெற்றுக் கொள்ளும்படியாக அவர் இயேசுவின் வழியை, இயேசுவே நம்மை பிரகாசிக்க செய்கிறவர். இந்த உலகத்தின் பாடுகள், வேதனைகள், கஷ்டங்கள், கண்ணீர் எவைகள் வந்தாலும் அவைகளிலிருந்து நம்மை மேற்கொள்ள, அவைகளிலிருந்து நாம் மீட்கட்டு வேட்கப்பட நமக்கு வேண்டியது ஒரே ஒன்று என்ன, அந்த பிரகாசமான ஒளிதான். அவர் நமக்கு ஒளியா இருக்கிறபடினால் தான் ஏசாயா எழுதுகிறார், எழும்பி பிரகாசி, ஏனென்றால் உன் ஒளி ஏற்கனவே வந்து விட்டது. கர்த்தர் நமக்காக எல்லாவற்றையும் செய்து முடித்து விட்டார் என்று சொல்கிற பிரியமானவர்களே. ஆனால் நாமும் கூட அந்த ஒளியை பெற்றவர்களாக நம்முடைய அண்ட அயலாகத்துக்கு நமக்கு மற்றவர்களுக்கும் ஒரு சாட்சியாய் மாத்திரமல்ல, நாம் எடுத்து சொல்லி கர்த்தருடைய வார்த்தையை பிரயோகிக்கும் பொழுது கர்த்தர் அவர்களை கொண்டு பெரிய காரியங்களை செய்து ஆசீர்வதிப்பாராக. கர்த்தருக்கு மகிமை உண்டாகட்டும். God bless you.
I wish you.